நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது ஒரு கவிதை தொகுப்பு வெளியீடு. நண்பர் ச. துரை எழுதிய முள்ளிப்புல் என்கிற கவிதை தொகுப்பு தற்போது வெளியிடப்படுகிறது. கவிஞர் ச. துரை அவர்கள் தமிழுலகம் நன்கு அறிந்த, அறிமுகம் தேவைப்படாத ஒரு இளம் கவிஞர். இதுவரை இரண்டு கவிதை தொகுப்புகளும் ஒரு சிறுகதை தொகுப்பும் வெளிவந்துள்ளது. தற்போது அவருடைய நான்காவது நூலும் மூன்றாவது கவிதை தொகுப்புமான முள்ளிப்புல் எதிர் வெளியீடாக வெளிவர உள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் இங்கு வந்திருக்கக்கூடிய தமிழினுடைய மிக முக்கியமான எழுத்தாளர்கள், கவிஞர்கள், வாசக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். தற்போது முள்ளிப்புல் என்கிற இந்த கவிதை தொகுப்பினை கவிஞர் சபரிநாதன் அவர்கள் வெளியிட கவிஞர் எழுத்தாளர் சாம்ராஜ் அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
வாங்க வாங்க சபரி, பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன். ஆ சிரிக்கலாம். சிரிக்கிறீங்களா துரை? ஓகே துரை, ஓகே. ஆ சிரிப்பை ஸ்டே பண்ண முடியாது.
அடுத்து முள்ளிப்புல் தொகுப்பினை கவிஞர் மோகனரங்கன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
சார் சார் வாங்க. இவர்கிட்ட கல்யாணத்துலேருந்து நேரம் வராரா? அவர் வீடியோக்காரு, நம்ம நண்பர் தான். எல்லாரும் இங்கே பாருங்க சிரிங்க அப்படின்னு.
அடுத்ததாக தொகுப்பினை எழுத்தாளர் எம் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
ஆ துரை.
தற்போது சபரிநாதன் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் பேசுவார்.
நண்பர்களுக்கு வணக்கம். என்ன என்ன கார எந்த நம்பிக்கையில் வந்து நம்ம குழந்தைகளை வந்து தொடர்ந்து பெற்றெடுத்து கொண்டிருக்கிறோமோ அதே விதமான நம்பிக்கையில் தான் அந்த மாதிரி கவிதை நூல்களை வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ துரை அவருடைய மூன்றாவது கவிதை நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது இந்த தருணத்தில். துரை பற்றி எனக்கு நினைவுக்கு வர்றது வந்து அவங்க ஒரு ஒரு பே ஒரு பேட்சாக வந்தாங்க. ஒரு பத்து பதினைந்து கவிஞர்கள் ஒரு ஒரு ஆறு ஏழு வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு பெரிய எழுச்சியோடு உள்ளே நுழைஞ்சு வந்தாங்க. அவங்க பெயர்கள் சொல்கிறதா இங்கே கூட ராம் சந்தோஷ் இருக்கார், அதிரூபன் இருக்கிறாரு, சூர்யா, விஷ்ணு, எல்லாருமே வந்து ஒரு பத்து பதினைந்து நண்பர்கள். இவங்க விஜய் இருக்கிறாரு. அதனால் இதனுடைய ஒரு பார்ட், இதனுடைய ஒரு மெம்பராக தான் வந்து துரையை நான் முக்கியம் ஒரு அதனுடைய ஒரு உறுப்பினராக நம்ம பார்க்கணுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த குரூப் வந்து தொடர்ச்சியாக ஆக்டிவாக வந்து தமிழை வந்து கவிதையை எழுதிக்கிட்டு விவாதித்து கொண்டு அதை வாசித்து கொண்டு அதில் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோடும் துடிப்போடும் இயங்கிட்டு இருந்தாங்க. இப்பவும் தமிழ் கவிதை உலகத்தில் இந்த அணி இவங்களுடைய பங்களிப்புங்கிறது முக்கியம்தான். இப்போ ரொம்ப குறைவான காலம்னா கூட அது வந்து முக்கியமான ஒரு பங்களிப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வரிசையில் வந்து துரை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கவிஞர். அவருக்கென்று ஒரு தனித்த நிலப்பரப்பும் தனித்த ஒரு பாணியும் கொண்ட ஒரு கவிஞர். எனக்கு பர்சனலாக கடல் மேலே ஒரு மோகங்கிற விட ஒரு அமானுஷ்யமான பந்தம் இருப்பதாக தோணுது உண்டு. ஸோ கடல் நிலத்திலிருந்து ஒரு கவிஞர் வந்ததுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதுக்கு முன்னாடி தமிழில் வந்து இதுதான் அவரோட அவர் தான் முதல் முறையாக அந்த வாழ்வியில் பேசக்கூடிய கவிதைகள் எழுதுகிறாருன்னு நம்ம சொல்லலாம். ஒரு வகையில் வந்து இந்த ஒவ்வொரு இளம் கவிஞருமே வந்து நான் சொன்ன இளம் இளம் கவிஞர்கள் எல்லாருமே ஒரு இதை கப்பல் மாதிரி தூரத்துலேருந்து பார்க்குற போது ஒரு பெரிய அணி மாதிரி இருக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே தனியான பயணங்கள் இருக்குது. ஒரு பெரிய கடலில் பெரிய துணை இல்லாமல் தனித்தனியான கப்பல்களில் தனித்தனியான பயணங்களை சாகசங்களை மேற்கொள்கிறாங்கன்னு சொல்லலாம். ஸோ அவங்க நாளைக்கு டேபிளில் என்ன எடுத்துகிட்டு வருவாங்க, கொண்டு வந்து வைப்பாங்கன்னு தெரியாது. அது ஒரு அதிசயமான மீனாக இருக்கலாம், அல்லது ஒரு விலை மதிப்பற்ற முத்தாக இருக்கலாம், ஒரு அபூர்வமான கற்களாக இருக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து துரை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கிற ஒரு ஒரு மீன் அல்லது ஒரு முத்து அல்லது ஒரு பரிசு மாதிரி, ஒரு ஆழத்தில் இருந்து இருக்கிற அந்த பரிசு மாதிரியாக இந்த முள்ளிப்புல் கவிதை தொகுப்பு வந்திருக்குது. அவருக்கு இந்த தருணத்தில் அவருக்கும் இந்த புத்தகத்தை அழகாக வடிவமைப்பில் வெளியீட்டு செய்திருக்கிற எதிர் வெளியீடு பதிப்பகத்தாருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கவிஞர் சபரிநாதன் அவர்கள். தற்போது எழுத்தாளர் சாம்ராஜ் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் பேசுவார்.
ஒரு வார்த்தைகள், ரெண்டே வார்த்தை. ம். நண்பர்களே நண்பர்களே ஹமீதனுடைய ஒரு வரி உண்டு பாரதியை குறித்து, என் பித்தேறிய என் மூதாதையின் கண்களை நினைத்துக் கொள்கிறேன் என்று. அந்த கண் இந்த நூற்றாண்டுகளாய் தொடர்ந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவ்வப்போது அந்த பித்தேறிய கண்களை நாம் பார்க்கிறோம். துரையிடமும் அந்த கண்கள் இருக்கிறது என்றே நான் நம்புகிறேன். சிலரை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பிரத்யேகமான பிரியம் அல்லது ஒரு அணுக்கம் உண்டாகும். அதற்காக விஞ்ஞானபூர்வமான காரணங்கள் ஒன்றும் கிடையாது. பகுத்தறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். துரையோடு எனக்கு அப்படிப்பட்ட ஒரு அணுக்கம் உண்டு. துரையோடு கவிதையோடும் சரி, துரையோடும் சரி, அப்படிப்பட்ட ஒரு அணுக்கம் உண்டு. நான் இந்த தொகுப்பை இன்னும் வாசிக்கவில்லை. துரை இன்று காலை தான் அழைத்தார். ஆனால் துரையினுடைய மற்ற இரண்டு தொகுப்பையுமே நான் வாசித்திருக்கிறேன். என் பிரியத்துக்குரிய கவிஞர் துரை, இந்த மூணாவது தொகுப்பை வெளியிடும் துரை இன்னும் அந்த பித்தேறிய கண்களுடன் இந்த நிலத்தில் திரிந்து அலையட்டும் என்று மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். நன்றி.
நன்றி சாம்ராஜ் அவர்கள். வேற ஏதாவது பேசுகிறீங்களா? தற்போது கவிஞர் கனிமொழிஜி அவர்கள் இந்த தொகுப்பு குறித்தும் துரை குறித்தும் சில வார்த்தைகள் பேசுவார்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ச. துரையின் மூன்றாவது கவிதை தொகுப்பு முள்ளிப்புல் தற்போது வெளியாகியுள்ளது. ச. துரை இயல்பிலே ரெண்டு நாட்களாக கவிதைகள் புழங்கிக் கொண்டிருப்பவர். முதல் தொகுப்பான மத்தி தொகுப்பிலேயே கவிதை உலகில் புதிய பாய்ச்சலை ஏற்படுத்தியவர். ஒரு அவர் புதிய அவருடைய நிலத்திலிருந்து அவர் தானாய் முளைத்த ஒரு தாவரம் போல இப்போ பெருமரமாக வளர்ந்திருக்கிறார். துரையிடம் துரையின் இந்த கவிதை தொகுப்பில் முள்ளிப்புல் கவிதை தொகுப்பில் கடல் ஒரு என் பின்வாசலில் ஒரு பிராணி போல் படுத்திருக்கிறது என்று ஒரு வாசகம், ஒரு ஒரு லைன் வரும். அது மாதிரி அது உண்மையிலேயே வந்து கவிதையுமே வந்து அவரோட வளர்ப்பு பிராணி போல தான் இருக்கிறது. சிறுகதையிலும் ஒரு தீட்டை என்ற சிறுகதை தொகுப்பும் வெளியிட்டிருக்கிறார். தற்போது மூன்றாவது கவிதை தொகுப்பு. மிகவும் குறை நிறைய சிந்திப்பவர், நிறைய எழுதுபவர் அல்ல, குறைவாக எழுதுபவர். இந்த தொகுப்பின் மூலம் இன்னும் ஒரு புதிய மாற்றத்தை அவருடைய கவிதை உலகம் கண்டிருக்கிறது. அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். தொடர்ந்து துரை எழுதவும் நான் என்னோட வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி கனிமொழிஜி அவர்கள். தற்போது நண்பர் கவிஞர் அதிரூபன் அவர்கள் சில வார்த்தைகள் பேசுவார்.
நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது ச. துரையின் முள்ளிப்புல் தொகுப்பு வெளியானது. ச. துரை வந்து எனக்கு வந்து ஒரு அவன் கவிதை எழுது கவிதை வருவதற்கு முன்பாகவே எனக்கு பழக்கமானது. அதாவது அவனோட முதல் கவிதை எழுதினிலிருந்து இப்போ கடைசி கவிதை எழுதின வரை எனக்கு அவ்வளோ பரிச்சயம். நெய்தல் நிலத்திலிருந்து உருண்டோடி வந்த ஒரு முள்ளிப்புல் என்று சொ சாதுரையுமே சொல்லலாம். அந்தளவுக்கு திணை ஒரு திணையிலிருந்து வெளிவந்த ஒரு மகத்தான கவிஞன், மகத்தான இளங்கவிஞன் கூட சொல்லலாம். அந்தளவுக்கு முக்கியமானது, முக்கியமான கவிஞன் அவன். அவனுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள் சொல்வதில் மகிழ்கிறேன். வாழ்த்துக்கள் ச. துரை.
நன்றி அதிரூபன். அடுத்ததாக கவிஞர் பூவிதழ் உமேஷ் அவர்கள் சில வார்த்தைகள்.
தன்னுடைய மூன்றாவது கவிதையை வெளியிடும் நண்பன் துரைக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொல்காப்பியத்தில் ஒரு நூற்பா உண்டு, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு ஒரு நூற்பா இருக்கும். ஆனால் துரையோட விஷயத்தில் எல்லா பொருளும் உயிருள்ளவையே என்ற அமைப்பில் துரையோட கவிதைகள் செயல்படுது. அந்த வகையில் கடலை ஒரு உயிரியாகவும், கடல் சார்ந்த நிலத்தை அதனோடு தொடர்புடைய எல்லா பொருள்களையும் வந்து ஒரு உயிரியாக கருதுகிற துரையோட இந்த கவிதைகள் நிச்சயம் எல்லாருக்கும் வாசிப்பின்பத்தையும் கவிதை சார்ந்த ஒரு புது அனுபவத்தையும் வழங்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அத்தகைய கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கிற எதிர்பதிப்பகத்திற்கும் அழகான அட்டை வடிவமைப்பு செய்த நெகிழனுக்கும் அன்பிற்குரிய துரைக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி கவிஞர் பூவிதழ் உமேஷ். அடுத்ததாக கவிஞர் கதிர்பாரதி அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் பேசுவார்.
நண்பர்களுக்கு வணக்கம். கவிஞர் எழுத்தாளர் ச. துரை அவர்களுடைய முள்ளிப்புல் என்கின்ற இந்த கவிதை தொகுப்பு வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வதில் உண்மையே உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ச. துரை வந்து இப்பொழுது எழு கவிதை எழுதி கொண்டிருக்கிறவர்களில் ரொம்ப முக்கியமானவர். கவிதையையும் தாண்டி ஒரு சிறுகதை தொகுப்பு ஒன்று வந்திருக்கிறது. அதுவும் அந்த தொகுப்பு ரொம்ப முக்கியமான தொகுப்பு. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச தொகுப்பும் கூட. இப்பொழுது இந்த முள்ளிப்புல் இந்த இந்த ந நவீன சிறுகதை தொகுப்பு கவிதை வாசகர்களுக்கு ஒரு முற்றிலும் ஒரு மாறுபட்ட அனுபவத்தை இது வழங்கும் என்பதில் வேறு கருத்து இருக்காது. ச. துரை அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி கதிர்பாரதி அவர்கள். தற்போது முள்ளிப்புல் கவிதை தொகுப்பு குறித்து கவிஞர் எழுத்தாளர் இயக்குனர் சந்திரா அவர்கள் சந்திரா தங்கராஜ் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் பேசிவிட்டு தொகுப்பிலிருந்து சில கவிதைகளை நமக்காக வாசித்து காண்பார். அவரை அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். துரை வந்து இந்த கவிதைகளை எழுதுகிற காலகட்டத்திலேயே இந்த கவிதைகள் வந்து இணைய இதழ்களில் வந்தப்பவே சிறப்பாக பேசப்பட்ட பல கவிதைகள் வந்து இந்த தொகுப்பில் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த கவிதையை படிச்சுட்டு சிலாயிச்சிருக்காங்க. நான் அவர் ரொம்ப எளிமையான கவிதைகள் அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த எளிமையான கவிதைகள் கொடுக்குற ஆழம் வந்து மிக அதிகம் நான் நான் நம்புகிறேன். நம்மளுடைய உணர்வுகளை பயங்கரமாக ஒரு உணர்ச்சி கொந்தளிப்புக்குள்ளாக்குன ஒரு என்னோட ஒரு இவரோட ஒரு கவிதையை வந்து நான் இங்கே வாசிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் சும்மா சாதாரணமாக ஒரு கவிதையை எனக்கு அனுப்பிச்சி வச்சுருந்தாரு. அந்த கவிதையை படிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப சாதாரணமாக தான் போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஒரு அந்த கவிதையை பாதி வரியில் வர்றப்பே கண்ணிலேருந்து என்னோட க என்னையே அறியாமல் கண்ணீர் அப்படியே வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு என்னை வந்து என்னை வந்து ரொம்ப அதிகமாக உணர்ச்சி வசப்பட வச்சு அந்த கவிதையை நான் வந்து உங்களுக்கு வாசிக்கிறேன். பற்றுதல் அப்படிங்கிற அந்த கவிதை நான் வாசிக்கிறேன்.
பற்றுதல். கரையில் இரண்டு பேருக்கும் சண்டை. உருண்டு புரண்டதில் உடல் முழுக்க அப்பிக்கொண்டது உவர் மணல். சண்டையின் இடையிடையே வசை சொற்கள் வேறு. பனியும் மேகமும் ஒன்று கூடியது போல குவிந்து எழும் வெண்ணிற புழுதிக்குள் தள்ளாடி எழுந்து நின்றவன் போக இடமில்லாதவனை இப்படித்தான் நடத்துவியா என கேட்டான். சங்குமுள் குவியலில் இன்னொரு சங்குமுள்ளாக கிடந்தவன் கேட்டவனை பார்க்காமல் சங்கடத்தோடு அண்ணாந்தான். போக இடமில்லா மேகங்கள் ஒன்றை ஒன்று மோதி ஒரு வானத்தை உருவாக்கியிருப்பது தெரிந்தது. போக இடமில்லாத வானம் கூடி ஒரு நிரந்தர வெளியை உருவாக்கி இருப்பதை, போக இடமில்லாத வெளி சூழ்ந்து இந்த அண்டத்தை அணைத்திருப்பதை அவன் பார்த்தான். முள்ளிப்புல் இந்த தொகுப்பு வந்து மிகவும் பேசப்படணும்னு நினைக்கிறேன். கவிஞர் ச. துரைக்கு எனது அன்பார்ந்த வாழ்த்துக்கள்.
தேவ
ஆ
தேவதேவனுக்கு வந்து ஒரு தேவதேவனுக்கு ஒரு புக்கு கொடுக்குற மாதிரி பேசுவாங்க.
நன்றி கவிஞர் சந்திரா. ஆ ஆ ஓகே.
ஒரு பிரதி வந்து தேவதேவன் வாங்குவாருன்னு
தற்போது முள்ளிப்புல் தொகுப்பினை கவிஞர் தேவதேவன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். ஃப்ரேம். ஆ நீ பேசுறியா?
பேசுறியா? நான் பேசுறது முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
நீ பேசுறியா?
இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு இல்லையா?
ஓகே.
நான் பேசுறியா?
நிகழ்வில் பங்கேற்ற
பேசிடுறேன், ஒரு வாரத்தை பேசி முடிச்சிடுறேன்.
தற்போது கவிதா சொர்ணவல்லி அவர்கள் துரை சிறப்பாக செய்வார். அக்கா ரெண்டு வார்த்தை. சரி.
பேசிடுறேன், பேசி முடிச்சிருக்கேன்.
அடுத்ததாக கவிஞர் துரை அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் நண்பர்கள் குறித்தும் தொகுப்பு குறித்தும் பேசி நிறைவு செய்வார்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஓகேவா நண்பர்களே? இந்த நிகழ்வு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பர்சனலான ஒரு நிகழ்வாக மாறிடுச்சு. அது காரணம் என்னென்னா வந்து நான் வந்து எதிர்பார்க்கலை. இந்த நிகழ்வு திடீர்னு தான் நாங்கள் வந்து ஒரு சின்னதாக வந்து அரங்கில் வச்சு வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு திட்டமிட்டோம். அது போலவே வந்து இந்த நிகழ்வில் வந்து கவிஞர் சபரிநாதன் அவர்களை வந்து புத்தகத்தை வந்து வெளியிட்டதில் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னோடய அன்புக்கும் ரொம்ப மரியாதைக்குரிய கவிஞர் அவர். அதுபோலவே அண்ணன் சாம்ராஜ் அவர்கள் வெளியிட்டதிலும் ரொம்ப ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி, வாங்கி கொண்டதுலையும். ஏன்னா நமக்கு மனசுக்கு இணக்கமான நபர்கள், நண்பர்கள் வந்து கூடியிருந்து இந்த நிகழ்வு வந்து நடக்கணும் அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதன்படி எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக நடந்திருக்கு. மத்தி சங்காயம் முள்ளிப்புல் அப்படின்னு மூணாவது தொகுப்பு இது. இந்த தொகுப்பு வந்து நான் வந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு எழுதியிருக்கக்கூடிய ஒரு தொகுப்பு. நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக அதை வாசிச்சு பாருங்கள். வேறு எதுவும் பெருசாக பேச எதுவும் தோணலை. நான் ரொம்ப அன்பான இந்த நிகழ்வு வந்து எல்லோரும் வந்து நடத்தி வச்சதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய கடினமான நேரங்களில் எல்லோரும் புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கீங்க. வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எல்லோரும் ரொம்ப அவசரமான வேலைகளுக்கு நடுவில் வந்து எனக்காண்டி வந்து இந்த நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். நன்றி.
நன்றி கவிஞர் ச. துரை அவர்கள். இந்த நிகழ்வில் பங்கேற்ற அனைத்து நண்பர்களுக்கும் ச. துரையின் சார்பாகவும் எதிர்ப்பு வெளியீட்டினுடைய சார்பாகவும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஸ்ருதி அவர்களுக்கு, ஸ்ருதி லிட்டரரி சேனல் அவர்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.